வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நம்ம பாரம்பரிய அரிசியில் ஒன்றான கைக்குத்தல் அரிசி. அதில் சாதம் எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ குக்கரில் வைக்கிறத பார்க்கலாம். நூற்றம்பது கிராம் அரிசி எடுத்துருக்கிறேன். இது ரெண்டு மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற விட்டு எடுத்திருக்கேன். இப்போ அரிசி கழுவி தண்ணியை வடித்து எடுத்தாச்சு. நம்ம வழக்கமாக அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்போம். இதில் ஒரு கால் டம்ளர் அதிகமாக வச்சுக்கோங்க. ரெண்டே கால் டம்ளராக வைக்கணும். அப்போனா தான் அரிசி நல்லா வேகும். சாதம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம வெள்ளை ரைஸ் சாப்பிட்றத விட இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு தடவை கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியை மூடி வச்சுருவோம். இப்போ மேலே ஆவி வந்ததும் வெயிட் போட்டு சிம்மில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டுறலாம். ஃபுல்லாக கேஸ் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நம்மளோட அரிசி நல்லா வெந்திருக்குது. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ப்ளட் ப்ரெஷர் குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் இருக்கும், கேன்சர் தடுக்குது. இந்த மாதிரி இதில் சத்துக்கள் நிறையா இருக்குது. நம்மளோட பாரம்பரிய அரிசியான கைக்குத்தல் அரிசி நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோட நன்றிகள். நன்றி, வணக்கம்.